ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அதுவும் திருப்பரங்குன்றத்தில் வந்து அங்கே உட்காந்து கடவுள் இருக்கிற மலையில் போய் பிரியாணி சாப்பிட்றதும். ஆனால் திமுக வரும்போது ஜாதி சண்டை, மொழி சண்டை, சமுதாய சண்டை, இதெல்லாம் ஏன் இந்த ஆட்சி வரும்போது மட்டும் வருது? அதே திருமா அண்ணன் கூட கேட்குறேன் நான். அண்ணன் திருமா அன்னைக்கு என்னன்னா பட்ட வருத்தமாக திருப்பரங்குன்றத்தில் வந்து நெத்தியில் இருக்கிற விபூதி அழிக்கிறாரு.
இல்ல, அதுக்குதான் அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. வியர்வையை தான் நான் தொடச்சேன்.
அது என்ன வேறு ஒரு விரல்ல துடைப்பீங்களா? வேற தொச்சா மொத்த நெத்தியும் தானே துடைக்கணும். அது போட்டோ எடுக்கும்போது கரெக்டாக அந்த விபூதி எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? இதே மக்களை கேட்குறேன், பில்லு போட்டு டாஸ்மாக்கில் எதனா ஒரு குவார்டர் பாட்டில் வாங்க முடியுமா அவங்களால? 10 ரூபா கூட கொடுத்து தானே வாங்குறாங்க, பில்லு இல்லாமல் தானே போட்டு வாங்குறாங்க. ஒரு கவர்மெண்ட் அரசு நிறுவனம், ஒரு மளிகை கடைக்கு போனால் கூட நீங்கள் பில்லு, இது இருக்கிற கிரேஸோ இது இருக்கிற ஜீவன் ஜோதிக்கு நீங்கள் போனால் கூட பில்லு போட்டு தானே வாங்குறீங்க. பில்லு கொடுக்குறாங்களா இல்லையா? கம்ப்யூட்டர் பில் கொடுக்குறாங்களா இல்லையா?
ஆமா.
ஏன் அரசு நிறுவனத்தில் ஏன் பில்லு வாங்க மாட்டீங்க? பில்லு விலைக்கு ஏன் பணத்தை கொடுக்க மாட்டீங்க? கூடுதல் விலையை கொடுத்து ஏன் வாங்கணும்? ஒரு கவர்மெண்ட்டே கூடுதலாக விற்கிறது எல்லாருக்கும் பட்டவர்த்தமாக தெரிகிற ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசே விசாரிக்கணும்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? மது ஆலைகளை மூட முடியாது இவங்களால. ஏன்னா இதை நடத்துகிறவங்களே திமுக தான். 99.9% நடத்துகிறவங்க மது ஆலை தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த ஆலையை நடத்துகிறவர்கள் யாராங்கன்னா திமுகவை சேர்ந்தவர்கள். மூடாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இன்னும் அதிகப்படுத்தாமல் இருந்தால் சரி தான். அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க பாருங்க, இது கோர்ட்டு கூட அருமையாக கேட்பாங்க. அடிக்கடி ஹைகோர்ட்டு ஒரு வார்த்தை கேட்பாங்க, இது வரைக்கும் எத்தனை கடைகள் மூடி இருக்கீங்க? அதாவது இதை மூடி போடுறதுன்னு இல்லை, மது ஆலையில் இண்டன் எவ்வளோ குறைச்சிருக்கீங்க, ஒவ்வொரு போன வருஷம் எவ்வளோ இண்டன், இந்த வருஷம் எவ்வளோ இண்டன், அடுத்த வருஷம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் இவ்வளோ குறைக்க போகிறீங்களான்னு கேட்கறதுல ஒரு கோர்ட்டுக்கு தெரியாதா? இந்தியாவிலேயே ஒரு அரசாங்கம் டாஸ்மாக் நிறுவனத்தை நடத்துனா அது தமிழ்நாடு மட்டும்தான். கவர்மெண்ட்டே குடியை ஊக்கி வைக்கிறது ஒரே இடம் யாரான்னா தமிழ்நாடு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணியின் சார்பாக வந்து மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு ரொம்பவே வந்து சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. இதுல வந்து அண்ணாவை கேவலப்படுத்தி விட்டார்கள், இதில் வந்து அதிமுகவினர் அமைதியாக வாய மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னு RS பாரதியும் ரகுபதி அவர்களும் வந்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
முதல்ல அந்த முருகன் மாநாடு இவ்வளோ லட்சம் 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 மக்கள் கூடியிருக்காங்க. இதுக்கு காசு கொடுக்காம, வேனுக்கு பைசா கொடுக்காம அவங்களாம் முன் வந்து இப்படி ஒரு கூட்டத்தை நம்ம வந்து பார்த்ததே இல்லை. அதுவும் மதுரையில் இப்படி ஒரு கூட்டத்தை தளபதி ஸ்டாலினால் கூட கூட்ட முடியல. அவர் பொதுக்குழு கூட்டியிருந்தார். அன்றைக்கி கூட அவர் எல்லா ரோடு ஷோவில் கூட இல்லை.
இதுக்கு முதல்ல வந்து இந்து முன்னணி அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம் இந்து முன்னணி. அதில் விருப்பு வெறுப்பு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதில் யாரோ ஒருத்தர் பேசுறதுக்கோசம் அண்ணாவை பற்றி படம் போட்டு காட்டினதுக்கோசம் பேரறிஞர் அண்ணா வந்து சிறுமி ஆகிட போகிறாங்கல்ல. அதுக்கு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சில விளக்கங்களை கொடுத்துருக்காரு. இதை தவிர்த்திருந்திருக்கலாம், இந்த மாநாட்டில் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அதனால் இதுக்கு அவருடைய விளக்கமே போதுமானதாக நான் கருதுறேன். ராஜேந்திர பாலாஜி கொடுத்த விளக்கமே என்ன சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் திமுக RSS வந்து திமுகவும் ரகுபதியும் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாளுறாங்க. அவங்களுக்கு வந்து தானாக நம்ம வெற்றி பெற்றலாம். அம்மா சொன்ன மாதிரி கண்ணு கட்டின தூரம் எதிரிகளே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ வந்து எதிரிகள் வந்து இருக்காங்க. இவங்களுடைய எல்லாருடைய கருத்து கணிப்பு, இப்போ லயோலா காலேஜ் கருத்து கணிப்பு, எல்லா கருத்து கணிப்புமே திமுக வந்து பின்னடைவை சந்திச்சு இருக்குது. அந்த பயத்தில் ரகுபதியும் RS பாரதியும் உளறிட்டு இருக்காங்கன்னு அர்த்தமே தவிர அவங்களுடைய கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியாக பிஜேபியோட கூட்டணி. அங்கே வந்து நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் பேசும்போது அரசியலே டச் பண்ணாமல் பேசிட்டு போயிருக்காரு. ஒரு மாநில தலைவர் எந்தவித அரசியலையும் நம்ம பேசியிருக்காரு, அதுவே பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது.
தொடாம பேசியிருக்கார்.
அப்படி இருக்கும் மாநில தலைவரோட கூட்டம் அவர் ஏதாவது பேரறிஞர் அண்ணாவை பற்றி தவறாக பேசியிருந்தா நம்ம எடுத்துருக்கலாம். அதில் பல ஊர்லேருந்து வந்திருக்காங்க, பல கட்சியிலேருந்து வந்திருக்காங்க, பல ஏன்னா திமுகவை சார்ந்த அவங்களே நிறைய பேர் வந்திருக்காங்க இந்த இந்து முன்னணி மாநாட்டில், தெய்வ பக்தி உள்ள மாநாட்டில். இதில் முருகர் மாநாட்டுக்கு வந்ததை போய் இதில் ஏதாவது ஒரு குறையா கட்டி பிடிக்க முடியுமான்னு பார்த்து இதை ஒரு குறையா அமைச்சர் ராஜேந்திர, முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொல்கிறது போல் இது தேவையில்லாத ஒன்று. இதை பெருசு பண்ண பார்க்கவும் திமுக முயற்சி பண்ணுது. பிளவை நோக்கி போகிறதுக்கான எல்லா வேலையும் செய்யும் திமுக. ஏன்னா அவங்களோட வெற்றி எப்படி பாமகவோட பிளவுக்கு முக்கிய காரணம் யாருன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம், திமுக தான் அது பின்னணியில் இருந்தது. இப்போ வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது. அவங்க பிரித்தாளும் சூழ்ச்சி திமுக வந்து இப்போ கையாளுறாங்க. அதுதான்
ஜெயலலிதா அம்மையாரும் எம்ஜிஆரும் இருந்தால் இப்படி ஒரு நிகழ்வு இந்த இடத்துல நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து RS Bharathi வச்சிருக்காரு. அப்படி என்ன வந்து அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் வந்து ஒரு இடையில வந்து அப்படி ஒரு கண்டனத்தை தெரிவிப்பதற்கு காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு விஷயம். புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவும் புரட்சி தலைவரும் தனிப்பெரும் ஆளுமை, கரிஸ்மாட்டிக் லீடர். அவங்களோட அண்ணன் எடப்பாடியை ஒப்பிட முடியாது, நம்பர் 1. அதே மாதிரி கலைஞர் ஐயாவோட தளபதி ஸ்டாலினையும் ஒப்பிட முடியாது இல்லையா? கலைஞர் ஐயா வந்து அனைத்து சமூக நீதிக்கான ஒரு பிம்பம், அதை யாரும் மறுத்துக்க முடியாது. புரட்சி தலைவி அம்மாவும் வீரமணி ஐயாவாலேயே புரட்சி சமூக நீதி வீராங்கனின்னு பட்டம் கொடுத்தவர். அதனால் அவங்க ஆளுமை, அவங்களுடைய தலைமை வேற. இன்றைக்கு இருக்கிற தலைமைக்கு கீழே தான் நம்ம வந்து போட்டி பேசணுமே தவிர, ஒப்பிட்டு பேசணுமே தவிர, மறைந்த தலைவர்களை இழிவுபடுத்துவது முற்றிலுமாக தவறு. முத்தமிழறிஞர் கலைஞரை நாங்கள் எதுக்கு சொல்கிறேன், நானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவனாக இருந்தால் கூட கலைஞர் மேலே ஒரு, ஏன்னா என் புரட்சி தலைவர் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர், புரட்சி தலைவி அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவங்க. அதனால் இவங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரிவினை இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய 40 ஆண்டு கால நண்பர் என்றும் கலைஞரால் வர்ணிக்கப்பட்டவர் புரட்சி தலைவர். இதெல்லாம் நான் வந்து மறுக்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற ஆட்சி ஓடோடி போய் டெல்லிக்கு போய் காலில் போய் இதே பிஜேபி காலில் போய் சரண்டர் ஆயிரு. கலைஞர் ஐயாவே 98 90 வந்து பிஜேபி காலில் பண்டாரா பிரதேசம்னு இந்த பக்கம் பேசிட்டு அந்த பக்கம் வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அது அந்த அமைச்சரவையில் கிட்டத்தட்ட 5 ஆண்டு கால பதவி முஸ்லீம் பகுதி வச்சார். கடைசி நாள் வரைக்கும் அவர் இலாக்கா இல்லாத மந்திரியாக கூட உடல்நிலை குன்றிய போது கூட அவங்க வச்சுருந்தாங்க. அதனால திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒத்து போகாதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த ஆட்சியே தாங்கி பிடித்தவர் புரட்சித் தலைவி அம்மா வந்து தமிழ்நாட்டின் நலனை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அந்த நலனுக்கு எதிராக அந்த ஆட்சியை கவுத்துட்டு வந்தாங்க ஒத்த ஓட்டில். ஐயா வாஜ்பாயா ஒத்த கால் செருப்போடு நடக்க விட்டவங்க எங்கள் அம்மா புரட்சித் தலைவி அம்மா. அந்த அளவுக்கு வீராங்கனை. அது மாதிரி ஒரு வீராங்கனையை யாராலையும் இனிமேல் ஒப்பிட்டு பேச முடியாது. அது RS Bharathi சொன்னாலும் சரி, அது அண்ணன் ரகுபதி அவர்கள் சொன்னாலும் அவங்களோட யாரும் ஒப்பிட முடியாது.
இந்து முன்னணி வந்து அனைத்து தலைவர்களையும் அனைத்து கட்சியினரையும் வந்து அழைச்சிருக்காங்க. இந்த முருகனை வந்து கையில் எடுப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும்? இவங்க முருகனை கையில் எடுத்ததே அரசியலுக்காக தான் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றாரு.
அதாவது எப்பப்பெல்லாம் நம்ம வந்து அதர்மம் தலை தூக்குதோ, அதாவது தெய்வ நம்பிக்கையை குறைக்கிறதுக்கு இந்த திமுக அரசு முயற்சி பண்ணுதோ, மூட நம்பிக்கைன்ற பேர்ல பகுத்தறிவுன்ற பேர்ல இவங்க வந்து மக்களின் உணர்வுக்கு கட்டுப்படுத்த முயற்சி பண்றாங்களோ, அது எரிமலையா வெடிச்சு இது மாதிரி கூட்டம் சேரும். அதுவும் திருப்பரங்குன்றத்துல வந்து அங்கே உட்காந்து கடவுள் இருக்கிற மலையில போய் பிரியாணி சாப்பிட்றதும், அங்கே வந்து தொழுகை இது இவ்வளோ நாள் தொழுகை பண்ணிட்டு தான் இருக்காங்க. காலகாலமாக அவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க, நம்ம வந்து மேஜர் போஸ்டில் இருக்கோம். இது வரைக்கும் எந்த பிரிவினையும் வந்தது கிடையாது. ஆனால் திமுக வரும்போது ஜாதி சண்டை, மொழி சண்டை, சமுதாய சண்டை, இதெல்லாம் ஏன் இந்த ஆட்சி வரும்போது மட்டும் வருது? இந்த ஆட்சியை வச்சு இவங்க வந்து அரசியல் பண்ணணும், பிழைப்பு நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா, ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லி இப்போ நான் நடத்துனாங்கன்னா அதில் ஃபெயிலர் ஆகுறாங்க. அதே மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு வருது, வரும்போது தமிழ்நாட்டுக்கு 7 8 குறையும்னு சொல்லி இப்பயே ஒரு திசை திருப்புறாங்க. இந்த அமலாக்கத்துறை நடவடிக்கை, டாஸ்மாக் ஊழல் பற்றிலாம் மூடி மறைக்கிறதுக்கு அவங்க அதை பண்ணுறாங்க. இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு இவங்க முருகர் பேரில் இவங்க பண்ணுறாங்க. அதாவது இந்து சமுதாயம், பெரும்பான்மை சமுதாயம் மொத்தம் 140ல 120 கோடி இந்துக்கள் இருக்கிற இந்த ஒரு நாட்டில் ஒரு 20 கோடி சிறுபான்மை கோசம் திமுக இந்துக்களை அழிக்க பார்க்கும்போது அதை மீறி வெளியில வர்றது இயல்பு தானே. திராவிடம் வந்து எல்லாருக்கும் சமமாக இருக்கணும். மாண்பு முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கும் போது விருப்பு வெறுப்புமின்றி அனைவருக்கும் சமமாக இருப்பதுன்னு தான் உறுதிமொழி ஏற்றுக்கிறார் அவர், இல்லையா? அந்த உறுதிமொழிக்கு ஏற்றவாறு அவர் வந்து செயல்படணும். அது என்ன, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்லை, பொங்கலுக்கு வாழ்த்து சொல்றது இல்லை. ஆனால் இதே இஸ்லாமிய பண்டிகை வந்தால் குல்லா போட்டு போய் அங்கே போய் நோம்பு கஞ்சி கொடுக்குறீங்க. நான் தவறு சொல்லலை, அதற்கு பண்ணும்போது இதுக்கும் பண்ணுங்க. முக்கிய 120 கோடி மக்கள் இயக்கத்துக்கு நீங்கள் பண்ண மாட்டீங்க. அதே திருமாவளவன் கூட கேட்குறேன் நான், அண்ணன் திருமா அன்னைக்கு என்னன்னா பட்ட வருத்தமாக திருப்பரங்குன்றத்தில் வந்து நெத்தியில் இருக்கிற விபூதி அழிக்கிறாரு.
இல்ல, அதுக்குதான் அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. நேத்தி வியர்வையை தான் நான் தொடச்சேன்.
அதுனா வேறு ஒரு விரல்ல துடைப்பீங்களா? வேற தொச்சா மொத்த நெத்தியும் தான் துடைக்கணும். அது போட்டோ எடுக்கும்போது கரெக்டாக அந்த விபூதியை எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்துக்கள் ஓட்டு அவருக்கு தேவையில்லையா? ஒரு இஸ்லாமிய ஓட்டு கிறிஸ்தவர்கள் ஓட்டை வாங்கி வெற்றி பெற்றுவார் அவரு? அதுதான் சொல்றேன், இவங்கெல்லாம் வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கிறதுக்கு எதிராக பண்ணுறாங்கன்னு சொல்ல வரேன். அவர் ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சியில் நிற்கணும்னா கூட ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருந்தால் தான் அந்த தொகுதிக்கே ஒரு எலிஜிபிள். இல்லை எலிஜிபிலிட்டியே கேள்விக்குறியாயிடும் அந்த தொகுதியில். அவர் சிதம்பரத்தில் நின்று இருக்காருன்னா அங்கே ஹிந்துவாக இருந்தால் தான் எலிஜிபிலிட்டி வரும். கிறிஸ்டினோ இல்லை இஸ்லாமியோ இருந்தால் அந்த தொகுதியில் அவர் நிற்க முடியாது. அந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தால் எலிஜிபிலிட்டி மட்டும் உனக்கு ஹிந்து தேவைப்படுது. ஆனால் இந்துவோட நெத்தியில் இருக்கிற திருநீரை வந்து அழிக்கிறது இது என்ன தர்மம்? இதுதான் சனாதன தர்மமா?
இப்போ ஆனா அதுக்கு தான் அவர் வந்து அன்னைக்கான விளக்கம் கொடுக்கல. அந்த முருகர் மாநாட்டுல வந்து பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து நான் வியர்வையை தான் தொடச்சேன், அதை வந்து எல்லாரும் வந்து தேவையில்லாம வந்து பேசுறாங்க அப்படின்னு
அது அவர் வேர்வையை துடைச்சாரா இல்லை ஒட்டுமொத்த நெத்தியை துடைச்சாரா இல்லைன்றது விபூதியை துடைச்சாரான்றது மக்கள் நல்லா உன்னிப்பாக பார்த்துருக்காங்க. எல்லா உங்களை மாதிரி எல்லா இப்போல்லாம் முன்ன வந்து மீடியா இல்லை, இப்போல்லாம் நிறைய மீடியாக்கள் வந்தது. சோசியல் மீடியாக்கள் உங்களை மாதிரி தெருக்கு தெரு வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் பட்டவர்த்தனமாக காமிச்சிருக்காங்க. அந்த விபூதியை மட்டும் தான் துடைச்சார் அவர், வேர்வையை துடைக்கவில்லை. கூட தைரியமாக சொல்லி ஒப்புக்கொள்ள கூட முடியாத திருமாவளவன் சார் வந்து இப்போ வந்து எதுக்கு அதுக்கு போய் விளக்கம் கொடுத்துன்னு இருக்காருன்னு தான் கேட்குறேன்.
ரகுபதி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னைக்கு திமுகவினுடைய அரசு சிறப்பாக செயல்படுறதுனாலதான் கூட்டணி கட்சிகள் எனக்கு இந்த தொகுதி வேணும், எனக்கு வந்து அந்த தொகுதி வேணும், எனக்கு இவ்வளவு வந்து சீட்டு வேணும்னு வந்து கேக்குறாங்க. அதை கூட வந்து அதிமுக கிட்ட கேட்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வச்சிருக்காரு.
கரெக்டு தான். அண்ணன் ரகுபதி அண்ணன் இப்போ தான் பெரிய கனிம வளத்தை கையில் அள்ளி கொடுத்துருக்காங்க துரைமுருகன் இருந்து. அவர் இதுவும் பேசுவார், இதுக்கு மேலேயும் பேசுவார்.
ம்.
மிகப்பெரிய அதனால துரைமுருகன் அண்ணன் வந்து விரக்தியில் இருக்காருன்றது நம்ம எல்லாரும் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்த துரைமுருகன் ஓரம் கட்டப்படுறா திமுகவில்.
ம்.
வன்னியர்கள் இப்போ அதிக அளவு ஓரம் கட்டப்படுறாங்க. இது மறுக்க முடியாத உண்மை. இதில் இருக்கிற கடைசியில் எஸ்எஸ்கே பன்னீர்செல்வம் வேண்டா வெறுப்பாக எட்டாவது ஆளை வன்னியர்கள் இல்லைன்னு எல்லாரும் சுற்றி காட்டணும்னு ராமதாஸ்லாம் கண்டனம் தெரிவிச்ச உடனே அதுக்கப்புறம் பன்னீர்செல்வத்தை சேர்க்குறாங்க விவசாயத்துறை அமைச்சர். பார்த்தோம், அந்த 7 மண்டல பொறுப்பாளர் கூட ஒரு வன்னியர் இல்லை.
ம்.
ஒரு எட்டாவதா ஐயோ இவங்கெல்லாம் கண்டனம் தெரிவித்தோன்னு ஒரு ஆளை நாமக்கேவாசை போடணுமேனு போடுறாங்க. அதில் கூட அண்ணன் துரைமுருகன் இல்லை. எதில் அந்த மண்டல பொறுப்பாளர் கூட அண்ணன் துரைமுருகன் இல்லை.
ஆனா அவர்தான் வந்து ஒரு முக்கியமான கட்சி பொறுப்புல இருக்காரு.
எதுல வேணாலும் இருக்கட்டுங்க. ஒரு முக்கியமான இருந்து எதுக்கு இலாக்காவை கொடுக்குறீங்க?
இல்ல அவர் வந்து வயது முதிர்வின் காரணமாக இருக்கலாம்.
வயது முதிர்ந்தால் இதை பொதுப்பணி நீர்வளத்துறை அமைச்சர் பார்க்க முடியும், லா மினிஸ்டர் பார்க்க முடியும், இதை பார்க்க முடியும். அவர் பார்க்காத இலாக்காவா இது வரைக்கும்?
திமுகல முக்கியமாகவே வந்து அந்த வயது அதிகமாக இருக்கக்கூடியவர்களை வந்து ஓரங்கட்டப்படுவதாக தான் ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு இப்போ.
இதுனா பிஜேபி கட்சியா 75 வயசுக்கு மேலே யாரும் அத்வானி இருக்கக்கூடாது, முரளி மனோகர். இது திமுக தலைவர் சாவர வரைக்கும் தலைவர் வந்து கிட்டத்தட்ட 95 வயது வரைக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து முதலமைச்சராக இருந்தார், கழகத்தின் தலைவராக இருந்தார், பேராசிரியர்.
ம். ம்.
அதே மாதிரி அவரை விட ஒரு வயது மூத்து அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு. பேராசிரியர் இருக்கும்போதெல்லாம் பேராசிரியர் கலந்து பேசி தானே கலைஞர் ஐயா எந்த முடிவும் எடுப்பார். அது மாதிரி தளபதி ஸ்டாலின் வந்து துரைமுருகனை கலந்து பேசி இந்த எந்த முடிவும் எடுப்பதாக தெரியவில்லையே. அவர் வன்னியர்ன்றதுக்கோசம் பர்பஸாக அவர் வந்து புறக்கணிக்கிறாருன்ற சந்தேகம் எல்லாருக்கும் வந்துச்சு. இதில் தான் தீர்க்கதரிசி வீரபாண்டியர் ஐயா தளபதி ஸ்டாலினை அந்த இடத்துக்கு வரத்துக்கு தடுத்தார் கலைஞர் ஐயா கிட்ட இருக்கும்போது. ஏன்னா அப்பயே தலைவராக இருப்பார், துணை முதலமைச்சர் ஏற்கனவே வந்திருப்பார். இவர் வந்து தடுத்ததுக்கு என்ன, இவர் வன்னியரை புறக்கணிப்பார் வந்து தீர்க்கதரிசியாக இருந்த வீரபாண்டிய ஆர்வம் வந்து அன்றைக்கே இவருக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தார்.
இன்னைக்கு வந்து திமுக ஒரு முக்கியமாக வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்களை வந்து நம்ம கவனிச்சுட்டு தான் வரோம். அதுல உதயநிதி அவர்களை 2026இல் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வயது முதிர்வுல இருக்கிறவங்க எல்லாமே வெளியே அனுப்புறதாக வந்து ஒரு தகவல் வெளியாகுது.
ஒரே ஒரு விஷயங்க, இப்பயே முக்கியமான துணை முதலமைச்சர் பதவிக்கு வந்துட்டாரு. 50 கோடி மேலே எந்த கான்ட்ராக்டாக இருந்தாலும் அந்த துறை கீழே தான் வரணும். இது செயல் திட்ட துறை அவர் பார்க்குறாரு.
ம்.
அதனால கிட்டத்தட்ட முதலமைச்சருக்கு இருக்கிற அத்துணை அதிகாரமும் துணை முதல்வருக்கு கொடுத்துருக்காங்க.
அவருக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதுனால தானே வந்து அந்த மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் வந்து அவரு உடல்நிலை சரியில்லாம போனதுன்னு ஒரு தகவல் வெளியாச்சு பாத்தீங்க இல்லையா, உதயநிதி அவர்களுக்கு.
யாருக்கு அதெல்லாம் உடம்புலாம் சரியில்லாமலாம் இல்லை.
ம்.
அந்த டைம்லேயே இந்த டாஸ்மாக் வழக்கு, இந்த அவர் கூட இருக்கிற சகாக்கள், இந்த டாஸ்மாக் வழக்கில் இந்த சினிமா நடிகர் அவருடைய பாஸ்கரன், இவங்க அந்த இன்னொருத்தர் ரித்தீஷ், இவங்கெல்லாம் மாட்டினதுனால முதல்வருக்கு துணை முதல்வர் மேலே தளபதி உதயநிதி ஸ்டாலின் மேலே கோவம்.
ம்.
துர்கா ஸ்டாலின் அம்மாவையும் கடிஞ்சிருக்காரு. நீ சொல்லி தானே இவ்வளோ பொறுப்பு கொடுத்தா, நான் அவசரப்படாதீங்கன்னு சொன்னவர் குடும்பத்தின் நெருக்கடி காரணமாக பண்ணிட்டார்.
ம்.
இப்போ மீண்டும் சபரீசன் பார்த்துருந்தாரு. இவங்க மேலேயும் கோபம் வந்ததுனால இப்போ என்ன பண்ணிட்டாரு, எல்லா பொறுப்பையும் அவருடைய நண்பரும் அவருடைய பார்ட்னருமான ராஜா சங்கர்கிட்ட இப்போ கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ வந்து ரெண்டு மாப்பிள்ளைகிட்டையும் இல்லை, தம்பி உதயநிதிக்கிட்டையும் இல்லை. ஏற்கனவே ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது, துணை முதல்வராக இருக்கும்போது ராஜா சங்கர் தான் பார்த்துருந்தாரு. இவரோட அஃபிஷியல் பார்ட்னர் யாருன்னா தளபதி ஸ்டாலினுக்கு அவர் தான். இப்போ மீண்டும் அவர் உள்ளே வந்திருக்காரு. மீண்டும் அவர் தான் இந்த பொறுப்புகள்லாம் கவனிக்கிறார். இனிமேல் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
இப்போ டாஸ்மார்க் விவகாரத்துல இப்போ இவங்க ரெண்டு பேரையுமே வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால தடை வந்து கோர்ட்டு கொடுத்திருக்காங்க இல்லையா? இது வந்து கண்டிப்பா உதயநிதிக்கான வந்து டார்கெட் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க.
அதுதான் ஏற்கனவே கனிமொழி அக்கா போய் ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம். நிர்மலா சீதாராமனை பார்த்து இது மாதிரி எங்கள் அண்ணா வந்து மன உளைச்சலில் இருக்கார், நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணிங்கன்னா அவர் உயிரோடே இருக்க மாட்டார் அப்படின்னு போய் அக்கா காலில் விழுந்திருக்கு பார்த்தோம். திரும்ப அதுக்கப்புறம் தளபதி ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு 3 வருஷமாக போகாதவர் இந்த வருஷம் வந்து போனதுக்கு காரணமே சந்திரபாபு நாயுடை கூப்பிட்டு போய் இது சரி பண்ணுறதுக்கு தான் போனார். அது ஓரளவுக்கு சரியாயிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இடைக்கால தடை.
இப்போ கனிமொழி அவர்கள் வந்து நிதியமைச்சரை போய் பார்த்துட்டு வந்தாங்களா?
ஆமாம், அவங்க ஃபாரின் பார்க்கும்போது பார்த்து இந்த மாதிரி தளபதி ஸ்டாலின் ஊருக்கு டெல்லி போகிறதுக்கு 2 நாள் முன்னாடி பார்த்தாங்க. பார்த்து அஃபிஷியல் ஃபோட்டோலாம் வந்துச்சு.
இப்ப இப்ப இல்ல அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த
ப்ராசஸ் ஸ்லோ ஆயிருக்கு. அமலாக்கத்துறை டிரான்ஸ்ஃபர்லாம் போட்டாங்க கொஞ்ச நேரம்.
ஆமா டிரான்ஸ்பர் போட்டிருந்தாங்க. கார்த்திக் அவர்கள்லாம் வந்து வெளியே போயிருந்தாங்க.
ஆமாம், ஈஸியாக இடைக்கால தடை வருது. அதாவது இடைக்கால தடை எப்படி வரும்னா, 2 பேரோட கூற்றை கேட்பாங்க. சிவியர் அப்ஜெக்ஷன் இருந்தால் தான் இடைக்கால தடை கொடுக்க மாட்டாங்க. இவங்க கையில் போதுமான ஆதாரம் கையில் இருக்குது. ஆனால் அந்த போதுமான ஆதாரத்தை கோர்ட்டில் கொடுக்க மாட்டாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க மத்திய அரசு?
அதுதான் மக்களுடைய கேள்வியும்.
அதுதான் அங்கே ஏதோ ஒரு பேரம் நடந்திருக்கும் தானே சொல்கிறாங்க. அந்த பேரத்துக்கு பணிஞ்சிருப்பாங்க. திமுக சொல்லியிருக்கோம், உங்களுக்கு தேவையான 22 தொகுதி உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். சந்திரபாபு நாயுடு மட்டும் இல்லை, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கூட நாளைக்கு ஆதரவு கொடுக்கலாங்க, நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு தரோம்னு சரண்டர் ஆகிருப்பாங்க திமுக.
இல்ல, இப்படி ஒரு விவகாரம் இருக்கும்போது அமித்ஷா அவர்கள் வந்தப்போ வந்து 37,687 கோடி வந்து டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, இதை வந்து விடமாட்டோம் அப்படின்னு தானே மதுரையில அவர் பேசிட்டு போயிருந்தாரு.
அவர் மதுரையில் சொன்னதுக்கு அப்புறம் தானே இது போய் பார்த்தாரு.
இல்ல, இந்த விவகாரம் வந்து அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு முன்னாடி அமித்ஷா இந்த ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் இடியை பற்றி துணை முதலமைச்சர் பேச மாட்டாரு. ஏன் பேச மாட்டாரு?
இல்ல, அதுதான் இப்போ இப்படி ஒரு விவகாரம் இருக்கும்போது வந்து ஏன் வந்து இந்த கேள்விகள் எல்லாம், அதை மட்டும் இல்லாம இடி எல்லாம் எதுக்கு வந்து இந்த டாஸ்மார்க் விவகாரத்தை கையில் எடுக்கணும்?
இதில் ஒரே ஒரு விஷயங்க, இது டாஸ்மாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், மாநில அரசே ஒரு கவர்மெண்ட் வேலையே பயிரை மேயும்போது அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
இதை எடுக்காம இருந்திருக்கலாமே. ம் ம்
மத்திய அரசு தானே இருக்குது.
இருக்கு
அதை வந்து மத்திய அரசு செய்யாமல், அமலாக்கத்துறையாக இருக்கட்டும் இல்லை வருமான வரித்துறையில இருக்கட்டும் செய்யாமல் மாநில அரசுக்கே அந்த அதிகாரம் உண்டுன்னா நீயே திருடுவ, நீயே வேலையை பயிரை மேயும்போது அந்த வேலையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? மத்திய அரசு தானே இருக்கணும்.
இருக்கு. ஆனா இப்போ மக்கள் கேள்வி எழுப்புற மாதிரி நீங்களே வந்து ஒரு கேஸ வந்து கையில எடுக்கிறீங்க, திரும்பவும் வந்து அடிபணிஞ்சிட்டாங்கன்னா நீங்களும் அதை வந்து விட்டுட்டு போயிடுறீங்க, பயமுறுத்துறீங்களா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கறாங்க இல்லையா?
நான் தான் சொல்கிறேனுங்க, இல்லைங்க, ஒரு கேஸை கையில் எடுக்கணும். இதே மக்களை கேட்குறேன், பில்லு போட்டு டாஸ்மாக்கில் எதுனா ஒரு குவார்டர் பாட்டில் வாங்க முடியுமா அவங்களால? 10 ரூபா கூட கொடுத்து தானே வாங்குறாங்க, பில்லு இல்லாமல் தானே பொருள் வாங்குறாங்க. ஒரு கவர்மெண்ட் அரசு நிறுவனம், ஒரு மளிகை கடைக்கு போனால் கூட நீங்கள் பில்லு, இது இருக்கிற கிரேஸோ இது இருக்கிற ஜீவன் ஜோதிக்கு நீங்கள் போனால் கூட பில்லு போட்டு தானே வாங்குறீங்க. பில்லு கொடுக்குறாங்களா இல்லையா? கம்ப்யூட்டர் பில் கொடுக்குறாங்களா இல்லையா?
ஆமா.
ஏன் அரசு நிறுவனத்தில் ஏன் பில்லு வாங்க மாட்டீங்க? பில்லு விலைக்கு ஏன் பணத்தை கொடுக்க மாட்டீங்க? கூடுதல் விலையை கொடுத்து ஏன் வாங்கணும்? ஒரு கவர்மெண்ட்டே கூடுதலாக விற்கிறது எல்லாருக்கும் பட்டவர்த்தமாக தெரிகிற ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசே விசாரிக்கணும்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்?
இப்ப டாஸ்மார்க் விவகாரம் அவ்வளவுதானா?
அவ்வளோதான்னு சொல்ல முடியாது. எலெக்ஷன் கிட்ட நெருங்க இன்னும் துரிதப்படுத்தலாம். இல்லை செந்தில் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேது எந்த இடத்துலையும்.
அதான் இப்ப வரைக்குமே அந்த கேஸ வந்து கையில எடுக்கல.
அப்போ செந்தில் பாலாஜி அங்கே சரண்டர் அடைஞ்சிருப்பார், மத்திய அரசோட சரண்டர் அடைஞ்சிருப்பார். நான்லாம் இதில் இல்லைன்னு சொல்லி அவரே கூட ரித்திஷ் துணை முதல்வரை காட்டி கொடுத்துருப்பாரு.
இப்ப அப்படி நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஆகாஷ் பாஸ்கரா அவர் பேர் என்னது, அவரை கூட காட்டி கொடுத்தது யாருக்குமே தெரியாத பேர் தானே இவங்க ரித்தீஷும் ஆகாஷ் பேர்லாம்.
ஆகாஷ் பாஸ்கரன். ஆமா.
பொது வழியில் தெரியாத பேர் வெளில அவர் கூட சொல்லியிருக்கலாம்.
ம்.
மாநில லஞ்ச ஒழிப்புத்துறையும் சிபிசிஐடியும் ஆளுங்கட்சியோடைய ரவுடி மாதிரி அவங்க சென்ட்ரல் கட்சி, இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஆளுங்கட்சி ரவுடிஸு, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆளுங்கட்சி ரவுடிஸ் வருமான வரி தெரியும். அப்படிதான் மக்கள் நினைக்கிறாங்க.
இப்போ 4 வாரங்கள் வந்து அமலாக்கத்துறைக்கு இடைக்கால தடை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த 4 வாரங்களுக்கு உள்ளாக நீங்க அதுக்கான எவிடன்ஸை வந்து ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த 4 வாரங்கள்ல கண்டிப்பா இடி சமர்ப்பிப்பாங்களா?
அவங்க கையில் ஒரு இது இல்லாமையே ஒரு ஒரு உள்துறை பெரும் பொறுப்பு வகிக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 37,500 கோடின்னு எப்படி சொல்கிறாரு? அவங்க கையில் எல்லா டீட்டெயிலும் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அந்த டீட்டெயிலை கவரில் போட்டு, சீல்டு கவரில் போட்டு ஏன் கோர்ட்டில் கொடுக்கறதுக்கு ஏன் தயங்குது அமலாக்கத்துறை?
அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
இப்ப அப்படின்னா மத்திய அரசு கிட்ட வந்து இவங்க காலில் விழுந்துட்டாங்க, அவங்களும் வந்து அடிபணிஞ்சிட்டாங்க.
அதுக்கு தான் அவர் போனார். அதுக்கு தான் சந்திரபாபு நாயுடுவும் தூது போனார்.
ம்.
அந்த பக்கம் கனிமொழி அக்காவும் தூது போனாங்க. இதுக்கு முன்னாடியே சபரீசன் போய் டெல்லியில் சரண்டர் ஆகிட்டார்.
சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து டாஸ்மார்க்கே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருந்தாரு.
டாஸ்மாக் வேணான்னு அவர் சொல்கிறாரு. இங்கேயும் நம்ம டாஸ்மாகே வேணாம், பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும் தான் கலைஞர் ஐயா 2026 இப்போ வருது எலெக்ஷன்.
ம்.
அதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடியே 2016 என்னுடைய ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது ஆலை மூடுவதும் டாஸ்மாகை க்ளோஸ் பண்ணுவோம் தான் சொன்னார் இல்லையா? இந்த மக்கள் அவருக்கு ஓட்டு போடலையே 2016. அதனாலேயே தோத்தார் அவர். அதனால தான் இந்த 2021 அந்த கோரிக்கையை தேர்தல் அறிக்கையிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. குடிமகன்லாம் ஓட்டு போடல, அதனால பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லி குடிமகனுக்கோசம் அது இந்த வாட்டி ரிமூவ்.
மது ஆலை வந்து நாங்க வந்து மூட போறோம்னு சொன்ன உடனே மக்கள் எல்லாருமே வந்து பெண்கள் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி வந்து குடிமகன்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடல. என்கிட்ட மட்டும் அதிகாரம் இருந்துச்சுன்னா நான் வந்து ஓட்டு டாஸ்மாக்கை வந்து மூட மாட்டேன், 24 மணி நேரமும் வந்து டாஸ்மாக்கை வந்து ஓபன் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
அவர் எப்படி சொன்னாரோ இல்லையா, திமுகவோட தேர்தல் அறிக்கையில் 2016 முதல் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பதிவேற்பு.
இல்ல சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அந்த அதனாலதான் நாங்க தோத்துட்டோங்கிறத அவங்களே வந்து வெளிப்படையா சொல்லியிருந்தாங்களே.
ஒரே விஷயங்க, அதில் வெற்றி தோல்வி வேற.
ம்.
கலைஞர் ஐயா இது அடிக்கடி முத்தமிழ் சொல்லுவார், அதாவது பதவி என்பது எனக்கு தோளில் இருக்கிற துண்டு மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். துண்டு மாதிரி. ம்.
அதான் முத்தமிழறிஞர் நிறைய வார்த்தை பொன்மொழி வார்த்தைலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால் பதவிக்கோசம் அலையிற ஒரு இயக்கம் கிடையாது திராவிட முன்னேற்ற இயக்கம். ஆட்சிக்கு வராங்களோ வரலையோ மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொன்னாங்கன்னா, எப்படி இன்னைக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, உரிமைத்தொகை, அதே மாதிரி இலவச பஸ் எப்படி கொடுத்தாங்களோ, அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மது ஆலைகளை மூட முடியாது இவங்களால. ஏன்னா இதை நடத்துகிறவங்களே திமுக தான். 99.9% நடத்துகிறவங்க மது ஆலை தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த ஆலையை நடத்துறவங்க யாரான்னா திமுகவை சேர்ந்தவர்கள். இது யாருன்னா மறுக்க முடியுமா?
ம்.
மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. எஸ்என்ஜே நிறுவனமாக ஜெயமுருகன் சாராக இருக்கட்டும், ராஜாசங்கருக்கு மிக நெருங்கிய அவர். அதே மாதிரி ஜெகத் ரட்சக நிறுவனமாக இருக்கட்டும், எலைட்டு,
ம்.
பியூரி டிஸ்டிலரி, இதெல்லாம் வந்து அவர் தான் நடத்துகிறாரு. அதே மாதிரி டிஆர் பாலு சார் இருக்கட்டும், கோல்டன் வேட்டு எல்லாமே டிஆர் பாலு சார் நடத்துகிறாரு. அப்புறம் இந்த இப்போ எஸ்என்ஜே கிட்டத்தட்ட 50% மது ஆலை அவங்க நடத்துகிறாங்க. திமுக எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கு. அது இல்லாமல் 2 புதிய மது ஆலைக்கும் அவங்க ஆர்டரும் கொடுத்துருக்காங்க.
திரும்பவுமா?
ஆமாம், அதுவும் இல்லாமல் கடைசி நேரத்தில் பதவி விட்டு போகும்போது கூட ஒரு 6-7 பிராண்டுக்கு அப்ரூவலுக்கு செந்தில் பாலாஜி ட்ரை பண்ணியிருக்காரு, புது பிராண்டு. இதில் எங்கே அவங்க வந்து மூட போகிறாங்க?
ம். இப்ப திரும்பவும் வந்து புது மத ஆலைகள்.
ஹோம் செக்ரட்டரி இடத்துல அந்த ஃபைல் நிற்கிது, இன்றைக்கி வரைக்கும் கையெழுத்து ஆகலை.
ம்.
செந்தில் பாலாஜி இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த ஹோம் செக்ரட்டரியில் அந்த புது வகை மதுபானத்துக்கும் கையெழுத்து ஆயிருக்கும்.
இப்போ வந்து மத ஆலைகள் அப்படின்னா மூட மாட்டாங்க.
மூடாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இன்னும் அதிகப்படுத்தாமல் இருந்தால் சரி தான். அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க பாருங்க, இது கோர்ட்டு கூட அருமையாக கேட்கும். அதில் அடிக்கடி ஹைகோர்ட்டு ஒரு வார்த்தை கேட்பாங்க, இது வரைக்கும் எத்தனை கடைகள் மூடி இருக்கீங்க? அதாவது இதை மூடி போகிறது இல்லை, மது ஆலையில் இண்டன் எவ்வளோ குறைச்சிருக்கீங்க, ஒவ்வொரு போன வருஷம் எவ்வளோ இண்டன், இந்த வருஷம் எவ்வளோ இண்டன், அடுத்த வருஷம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் இவ்வளோ குறைக்க போகிறீங்களான்னு கேட்கறதுல ஒரு கோர்ட்டுக்கு தெரியாதா? ஆனரபிள் ஹைகோர்ட்டு மதுரை அதை தான் சொல்ல வரேன்.
மதுரை கிளை நீதிமன்றம் அதை தான் கேள்வி கேட்டிருக்காங்க.
நான் நேரடியாக கோர்ட்டு மேலே நம்ம வந்து குற்றம் சொல்லக்கூடாதுன்னு சுற்றி வளைச்சு சொல்கிறேன். ஒரு நீதிமன்றத்துக்கு போன ஆண்டு கடந்த ஆண்டு எவ்வளோ சரக்கு வெளியே இருந்து இண்டன் எவ்வளோ, இந்த வருஷம் இண்டன் எவ்வளோ, இந்த வருஷம் எவ்வளோ குறைக்க போகிறீங்க, அடுத்த ஆண்டு எவ்வளோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுன்னு ஒரு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லையா?
ம்.
ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா நேரடியாக சிறைச்சாலைக்கு அனுப்புகிற அதிகாரம் உயர் நீதிமன்றத்துக்கு இருக்குமே.
ம்.
ஆனால் இதை கேட்கும் அதிகாரம் வரும். கேட்டுட்டு கேட்டுட்டு தொட்டுட்டு தொட்டு நீதிமன்றம் விட்டுட்டு போயிடும்.
ம்.
முனை வரைக்கும் வருவாங்க நீதிமன்றம், ஆனால் கீழே வர மாட்டாங்க. கேட்கும்போது அதனுடைய அடுத்த துணை கேள்வியை கேட்டிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
கடந்த ஆண்டு எவ்வளோடைய உங்களுடைய இண்டன் எவ்வளோ, இந்த ஆண்டு இண்டன் எவ்வளோ, எவ்வளோ குறைச்சிருக்கிறீங்க, நீங்கள் 4 ஆண்டு காலம் ஆட்சியில் இந்த 4 ஆண்டு காலம் படிப்படியாக எவ்வளோ குறைக்கிறேன்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ குறைச்சிங்கன்னா டேட்டாஸ் கொடுங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் 20% 30% கூடுதலாக தான் இருக்கும்.
அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி தான் மதுரை கிளை நீதிமன்றம் சொல்லியிருக்காங்களே.
கேட்குதுங்க நீதிமன்றம், கேட்டு என்ன பண்ணுறது?
ம். ம்.
அதான் கண்ணு தெரிஞ்சுமே. போன வருஷம் இந்த டாஸ்மாக் கடையோட விற்பனையோட இந்த வாட்டி கூட இருக்குது, அடுத்த வாட்டி இதை விட கூட இருக்குது. அது முன்னாடி ஒரு 18 வயசு வரைக்கும் குடிச்சிருந்தான், இப்போ 13 16 வயசு வரைக்கும் குடிக்க சின்ன பசங்களே குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸ்கூல் பசங்களே பாட்டில் வச்சிருக்கிறானுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்தியாவிலேயே ஒரு அரசாங்கம் டாஸ்மாக் நிறுவனத்தை நடத்துதுன்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். கவர்மெண்ட்டே குடியை ஊக்கி வைக்கிறது ஒரே இடம் யாருன்னா தமிழ்நாட்டில்.
இந்த மதுரை மாநாட்டுல பவன் கல்யாண் ஒரு விஷயம் பேசியிருந்தார், நீங்க கவனிச்சீங்களா? முதல் புரட்சி தலைவர் முருகன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. புரட்சி தலைவர் அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது எம்ஜிஆர் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா திமுக அதுக்கும் வந்து ஒரு கண்டனத்தை வச்சிருந்தாங்க. நீங்க உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு இதுல?
அதாவது முதல்ல ஒரு விஷயத்தை அவருக்கு நம்ம பாராட்டணும். மதுரை மாநாட்டில் முழுக்க முழுக்க தமிழில் அவர் உரையாற்றிருக்கார்.
கண்டிப்பா.
ஒரு தெலுங்கர், ஒரு ஆந்திராவை சேர்ந்த துணை முதலமைச்சர், அந்த மாநிலத்தின் துணை முதலமைச்சர் கொஞ்சம் தமிழில் சிரமம் இல்லாமல் பிழை இல்லாமல் பேசியிருக்காரு.
அழகான கொஞ்சம் தமிழ் பேசியிருந்தாரு.
அதுக்கு முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களையும்
பாரதியாருடைய கவிதைகளையும் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு.
அழகாக சொல்லியிருக்காரு. அதுக்கு முதல்ல மனமார பாராட்டுகளை சொல்லுவோம். ரெண்டாவது, முருகர் மேலே அவருக்கு பக்தி இருந்த காரணத்தினால தான் பச்சை வேஷ்டி துண்டு போட்டிருந்தார்.
வேஷ்டி துண்டு போட்டிருந்தாரு. ம்.
அளவுக்கு அதிகமான பொருத்தி எப்பவுமே ஆந்திராவில் இருக்கிறவங்க திருத்தணிக்கு வருவாங்க, கேரளாவில் இருக்கிறவங்க பழனிக்கு வருவாங்க. நம்ம எப்படி திருப்பதிக்கு போகிறோமோ அதே மாதிரி அவங்க வந்து முருகர் கடவுளை ஆறுபடை ஊர்கள் பண்ணாங்க. அது வந்து சிறப்பு மிக்க பவன் கல்யாண். இன்னும் அதுவும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த பகுத்தறிவாளர்களை எல்லாம் எப்படி விமர்சனம் அதிலே விமர்சனம் பண்ணியிருக்காரு என்பதை நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா.
அதாவது ஒரு சிலர் வந்திருந்தால் அது வந்து இந்துக்கள் விரோதம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் வந்திருக்காங்க, தானாக வந்திருக்காங்க. நீங்கள் சேர்த்த கூட்டம் கிடையாது, சாப்பாட்டுக்கும் பிரியாணிக்கும் வந்த கூட்டம் கிடையாது. முழுக்க முழுக்க பக்தி வந்த கூட்டம், பகுத்தறிவுக்கு எதிராக வந்த கூட்டம், உங்கள் சமூக நீதி பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே அதுக்கு எதிராக வந்த கூட்டம். இப்படி தானே எடுத்துக்கணும். ஒரு சின்ன பெரிய மெட்ராஸ் மாதிரி சிட்டி கிடையாது, இல்லை திருச்சி மாதிரி சென்டர் கிடையாது. மதுரையை வந்து சுற்றி இவ்வளோ பெரிய கூட்டத்தை குறைந்தபட்ச நாட்களில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஸ்டார் ஒன்றே அந்த இதுக்கு வரல. ஒரு அமித்ஷாவோ நரேந்திர மோடியோ வந்திருந்தா வச்சுங்களேன், இவ்வளோ கூட்டம் சேருதுன்னு வச்சுங்களேன், அது நியாயம்.
ம்.
ஆனால் ஒரு சாதாரண தலைவர் பவன் கல்யாண், சின்ன சின்ன தலைவர், குட்டி தலைவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம லோக்கலில் குட்டி தலைவர்களே இவ்வளோ கூட்டம் கூட்டிட்டாங்கன்னா இது பெரிய விஷயம் தான். இந்துக்களுக்கு வந்து இந்த திமுக ஆட்சி மேலே இருக்கிற வெறுப்புணர்வை காண்பிப்பது தான் அத்தனை பேர் அவங்க கூடியிருக்காங்க. முருகன் மேலே பற்றோடு வந்தாங்களான்னு நான் சொல்கிறதுக்கு இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட முழுக்க முழுக்க திமுக இந்த ஆட்சிக்கு மணி அடிக்கிறதுக்கோசம் வந்தது தான் முருகர்கிட்ட வந்து ஆறுபடை வீடு நடத்தின அந்த இடத்துல மணி அடிச்சுட்டு போயிருக்காங்கன்னா திமுக எடுத்துக்கணும் இதை.
இப்ப புரட்சி தலைவர் வந்து முருகர் அப்படிங்கறத நீங்களும் ஏத்துக்கிறீங்களா?
ஏங்க, புரட்சி தலைவரே நிறைய முருகர் வேணாம் என்று நிறைய படத்தில் நடிச்சிருக்காருங்க, அதெல்லாம் பார்த்துருக்குங்க. அதனால் முருகர் கடவுள், கடவுளுக்கு மனித கடவுளாக புரட்சி தலைவரை பார்க்குறோம், அவரை தெய்வ கடவுளாக முருகரை பார்க்குறோம். ரெண்டு பேருமே புரட்சி பண்ணவங்க தான். அவர் காதல் திருமணம்லாம் வள்ளியை திருமணம் பண்ணதெல்லாம் புரட்சி பண்ணி தான் போனார். அந்த விதத்தில் அவர் புரட்சியாளர்னு சொல்லியிருப்பார், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் மனித கடவுளாக நம்ம பார்த்த கடவுள் யாருன்னா புரட்சி தலைவர் தான். அவருக்கு மிகையானவர் இன்னும் இந்தியாவில் இந்த உலகத்திலேயே பிறக்கலன்னு தான் சொல்லணும். புரட்சி தலைவர் ஒருத்தர்னா அவர் ஒருத்தர் தான், ஒப்பற்ற தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர். அவருக்கு நிகர் அவரே தான், அவருக்கு நிகர் அம்மாவே கிடையாது. அம்மாவே கிடையாது, எடப்பாடி எங்கே வர முடியும் புரட்சி தலைவருக்கு? அவர் மாதிரி ஒரு ஆற்றலும் அறிவும் உள்ளவர் யாருமே கிடையாது. எஸ்டிஎஸ் ஐயா கட்சியை பிரிஞ்சு நமது கழகம் ஆரம்பிச்சிட்டார். எலெக்ஷன் இது பண்ணுறாரு, எல்லா இடத்துலையும் டெபாசிட் போகுது நமது கழகத்துக்கு. புரட்சி தலைவர் அம்மாவை எதிர்த்து டேரெக்டாக தலைவர் இருக்கும்போது தோத்துட்டார், முதலமைச்சர் ஆகிட்டார் புரட்சி தலைவர். ஆனதுக்கு அப்புறம் செக்ரட்டரியிலேருந்து வரும்போது எஸ்டிஎஸ் ஐயா வீட்டுக்கு போவாங்க, வண்டி விடுங்கன்னு சொல்லிட்டார். போய் அவர் வீட்டில் இருக்கார். ஆனால் இவரை சந்திப்பதுக்கு அவர் தயக்கம், ஏன்னா அந்த அளவுக்கு எலெக்ஷன் பேசிட்டார் போயிட்டார். அவங்க ஒய்ஃபு கிட்ட போய் வெயிட் பண்ணுறாரு, ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறாரு. அப்போ உலகத்துக்கெல்லாம் படியிழந்த புரட்சி தலைவர் உள்ள ஒன்று அன்னமிட்ட அந்த கை எனக்கு பசிக்குதுன்னு வாய் திறந்து கேட்டது எந்த இடத்துலன்னா எஸ்டிஎஸ் ஐயா வீட்டில் தான். அவங்க உடனே சமையல் பண்ணி தோசை போட்டு கையில் கொடுத்து சாப்பிட்டு, ஐயா வந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வரணும்னு சொல்லி நீங்கள் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி சத்தியம் வாங்கினா புரட்சி தலைவர் அம்மா கிட்ட இருந்து போனார். யார்? எஸ்டிஎஸ் ஐயா. ஏன்னா தோத்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட ஓட்டே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டனையும் தலைவரையும் இழக்கக்கூடாது புரட்சி தலைவர் அப்படின்னு நினைச்சார். நம்ம அந்த ஒன்றுபட்ட அதிமுக ஒன்றா இருந்தால் இன்னும் பலம் தானே. 200 தொகுதி நம்ம வெற்றி, திமுக வெற்றி பெறுதோ இல்லை, 200க்கு 234 தொகுதியில் 210 தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி பெற்றோம்ல. இந்த வெற்றியை தாங்க முடியாமல் தானே ரகுபதியும் RS Bharathi, அவர் ஒரு அரசியல் புரோக்கர், அவர் நான் சொல்கிறேன். எல்லாரும் மிரட்டி கேஸ் போடுவார், பணம் வாங்கி கேஸை ட்ரை அவுட் பண்ணுவார். அவர் கோர்ட்டெல்லாம் பெரிய லெவலில் வாதாடி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. சைதாப்பேட்டில் பஜார் ரோட்டில் இருக்கும்போது தெரியும் எனக்கு அவரை. அவர் வாதாடிலாம் பார்த்ததில்ல. அப்புறம் லைட் இல்லாத கேஸ், அந்த கேஸ், இந்த கேஸுக்கெல்லாம் சைதாப்பேட்டை வேரில் சுற்றிட்டு இருப்பார். அவர் அப்படி தான் பேசுவார்.